பட்டு பச்சு பச்சு லவ் you so மச்ண்ணா அப்படி சொல்லியிருக்காங்க. சரவணன் ஹாய். மகிழ்ச்சி அக்கா சாப்பிட்டாச்சா? இல்லப்பா சாப்பிடணும். ஓகேம்மா ஓகேம்மா.
தேங்க்யூமா, love you two.
தேங்க்யூண்ணா. ஓகேடாம்மா. ஹாய் அக்கா ஹாய். பட்டு இங்கே வாயா, இங்கே வா, இங்கே வா, வீடியோக்கு வா, இங்கே பாரு. ஹாய் சொல்லு பட்டு, ஹலோ சொல்லு. ஹாய் சொல்ல மாட்டியே கேடி. Good night. என்ன ஜேகே இருக்கியா உள்ள? அக்கா பார்த்தீங்களா என் தலைக்கு ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஆமா சீனா, ஆமா. சுப்பிரமணி வணக்கம். வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்.
இப்ப அதுல வந்து சீனா கிஃப்ட் அடிக்க போறாரு பாரு.
எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கை தட்டுங்க. பர்த்டே கிஃப்ட் சீனா அடிக்க போறாரு இப்போ.
డాడీమా నాకు ఒక హెల్ప్ చేస్తావా?
ஏம்மா?
ఉండు చెప్తాను, ఉండు ఒక నిమిషం. வணக்கம், வாங்க தம்பி. சாப்பிட்டேலா? Welcome.
என்ன டண்டனக்கா சீனா, ஆளையே காணோம் சொன்னதுக்கு அப்புறம். பர்த்டே கிஃப்ட் பர்த்டே கிஃப்ட் அடிப்பேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டீங்களா?
இருப்பார் இருப்பார், உள்ளதான் இருப்பார். ம்.
டண்டனக்கா சீனா வாங்க.
இல்ல தம்பி சாப்பிடணும்ப்பா. நீ சாப்பிட்டியாப்பா? உனக்கு ஓட்டேரி நரின்னு பேர் வச்சிருக்கேன்ப்பா நான்.
ஆமா.
நீங்க ஐயராப்பா? இல்லையே மோகன்.
அந்த அந்த ஐடியில வந்து பர்த்டே கிஃப்ட் போடுங்க அக்காவுக்கு.
ஹாய். சொல்லுங்க தல.
ம்.
சும்மா சொன்னேன்.
சோபனா தொடப்பக்கட்டை விளக்கமாறு பிஞ்சு போயிடும். பைத்தியக்காரி விளக்கெண்ண தொடப்பக்கட்டை அறிவு இருக்கா? புத்தி இருக்கா? சோறு தான் திங்கிறியா? வேற ஏதாவது திங்கிறியா? வேற பக்கம் போடி ஃபேக் ஐடி தொடப்பக்கட்டை கட்டை விளக்கமாறு. ஓட்டேரி நிறையா. எஸ் ஆமாப்பா, நீ வச்சிருக்க பேரை நான் சொல்ல மாட்டேன் வாயால. அதனால நான் உன்னை ஓட்டேரி நரின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியே சொல்றீங்க மோகன். அச்சச்சோ, அதெல்லாம் வராதுப்பா நம்மளுக்கு. கட்டை.
சும்மா சொன்னேன் சீனா.
சீனா சீனா அண்ணன் சும்மா சொன்னாரு தம்பி, பெருசா எதுவும் எடுத்துக்காத பாணி.
சும்மா சொன்னேன் சீனா. ஓகே. ஆமா, ஆமா.
ஆமா ஆமா.
அக்கா நைஸா பாட்டு பாடிட்டு என் மேல வச்சிருவாங்க.
Thank you Ranjith. என்னன்னு?
நீ பாட்டு பாடாதன்னுட்டு.
நான் ஒன்றும் அவசியமா பாடல பாடல. அக்கா ஃபன் பண்ணாதீங்க. சிரிப்பு அடக்க முடியல. சிரிப்பா என்னது, வாய் விட்டு சிரி, நோய் விட்டு போங்க. ஏன் சிரிக்கிறதுல என்ன கஷ்டம்? நீலகண்டன் வாங்க. என் குரலை கேட்டு ஓடி விடாதீர்கள், அமைதி காக்கவும். லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஜி. லைக் போட்டவங்கெல்லாம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க ஜி. தல உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கவா? கேளுப்பா. சுரேஷ் லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. கமெண்ட்டை மட்டும் போடுறீங்க, லைக்கே காணோம். போடி ஃபேக் ஐடி ஷோப்பண்ணா சோப்பு.